வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க, கண்ணொளி பெறுவதற்கு நாம் பாட வேண்டிய பதிகம் தாங்க. மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே முலாத்தீ போல் உள்ளே கன்று முகத்தால் மிகவாடி ஆளாய் இருக்கும் அடியார் தாங்கள் அல்லல் சொன்னக்கால் வாளாங்கு இருப்பேரா திருஆரூரில் வாழ்ந்து போதேரா. விற்றுக் கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றம் ஒன்று செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர் எற்றுக்கு அடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர் மற்றைக் கண்தான் தாரா தொழிந்தால் வாழ்ந்து போதேரோ. அன்றில் முட்டாது அடையுஞ் சோலை ஆரூர் அகத்தீரை கன்று முட்டி உன்னைச் சுரந்த காழி அவைபோல என்று முட்டாப் பாடும் அடியார் தம் கண் பாணாது குன்றின் முட்டிக் குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதேரோ. துருத்தி உறைவீர் பழனம் பதியாய்ச் சோற்றுத்துறை ஆள்வீர் இருக்கை திரு ஆரூரே உடையீர் மனம் என வேண்டாம் அருத்தி உடைய அடியார் தாங்கள் அல்லல் சொன்னக்கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதேரோ. செந்தண் பவளந் திகழுஞ் சோலை இதுவோ திரு ஆரூர் எந்தம் அடிகேள் இதுவோ ஆமாறு உமக்கு ஆட்பட்டோருக்கு. சத்தம் பலவும் பாடும் அடியார் தாங்கண் காணாது வந்து எம்பெருமான் முறையோ என்றால் வாழ்த்துப் போதேரோ. தினைத்தாள் அன்ன செங்கோல் நாரை செருந்திரு அருப் புனத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிபுன் சடையரே தனத்தால் இன்றித் தாம்தாம் மெலிந்து தம் கண் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதேரோ. ஆயம் பேடை அடையுஞ் சோலை ஆரூர் அகத்தீரை ஏ எம்பெருமான் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோருக்கு. மாயங் காட்டிப் பிறவி காட்டி மறவா மனம் காட்டிக் காயங் காட்டிக் கண்ணீர் கொண்டால் வாழ்த்துப் போதேரோ. கழியாய்க் கடலாய்க் கலனாய் நிலனாய்க் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாது ஏத்துவோம் பழிதான் ஆவது அறியீர் அடிகேள் பாடும் பத்தேரும் வழிதான் காணாது அலமளந்து இருந்தால் வாழ்த்துப் போதேரோ. பேயேடெனும் பிரிவு ஒன்று இன்னாது என்பார் பிறரெல்லாம் காய்தான் வேண்டீர் கனிதான் அன்றோ கருதிக் கொண்டக்கால் நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்கு ஆட்பட்டோருக்கு வாய்தான் திறவீர் திரு ஆரூரில் வாழ்ந்து போதேரோ.
செருத்திச் செம்பொன் மலருஞ் சோலை இதுவா திருஆரூர் பொருத்தித் திருமூலட்டானமே இடமாக் கொண்டீரே. இருந்தும் நின்றும் இருந்தும் கடந்தும் உம்மை இகழாது ஏத்துவோம் வருந்தி வந்தும் உமக்கு ஒன்று உரைத்தால் வாழ்ந்து போதேரோ. காரூர்க் கண்டத்து என்தோள் முக்கண் கழைகள் பலவாகி ஆரூர்த் திருமூலட்டானத்தை அடிப்பீர் ஆரூரன் பாரூர் அறிய என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர் வாரூர் முலையான் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதேரோ. இதாங்க கண்ணொளி பெறுவதற்கு நம்ம பாட வேண்டிய பதிகம்ங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.